ஏன்னா மனிதர்கள் வெள்ளை ஆடையை போடுங்க, பருத்தி ஆடையா போடுங்க. வெள்ளை ஆடையை ஏன் போட சொல்றோம்னா, சூரிய வெப்பத்தை வந்து உடம்பு வந்து உள் வாங்காது, வெளியே வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி வெளியே அனுப்பி விட்டுரும், கடத்தி விட்டுரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து ஆண் பெண் இருபாலரும் வெள்ளை ஆடைகளை போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, பருத்தி ஆடைகளை போடுங்க. மற்றபடி பாலிஸ்டர் இந்த மாதிரி துணிகளை போடாதீங்க. வெயில் காலத்துல வெப்பநிலை வந்து அதிகமானாலும் உடம்பு வந்து தாங்காது. வர்ற கோடை காலத்தை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் பூமியில வெப்பநிலை அதிகமாயிட்டு இருக்கு. இந்த வெப்பநிலை சமாளிக்க மனிதர்கள் என்ன பண்ணணும்னா, முடிஞ்ச வரைக்கும் தண்ணி நிறையா குடிக்கணும், இளநீ நிறையா குடிங்க, பழ வகை நிறையா எடுத்துக்கோங்க. ஐஸ் போடாமல் இயற்கையான பழ வகைகளை வாங்கி ஜூஸாக குடிக்கலாம், இல்லை பழ வகைகளை மென்று சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. வெயில் காலத்தில் நீர் சத்து குறையாம உடம்பு பார்த்துக்குங்க. இல்லாட்டி மயக்கம், கிரீனஸ் வரும், மயக்கம் வரும், ரொம்ப கஷ்டத்தை எல்லாம் உள்ளாக்கப்படுவீங்க. அதனால் பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள்னா, நீர் சத்து குறையாமல் பார்த்துக்குங்க, இளநீ குடிங்க, தர்பூசணி பழம் சாப்பிடுங்க, பழ வகைகள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.